GAME CHANGER இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் ஒரு தெலுங்கு படம். தமிழில் இந்த படத்தை டப் பண்ணி விட்டுருக்காங்க. இயக்கம் மட்டும்தான் சங்கர், கதை வந்து கார்த்திக் சுப்ராஜோடது. அது ஏற்கனவே பல மேடைகளில் இயக்குனர் சங்கர் அவர்களே சொல்லியிருக்காரு. GAME CHANGER படத்தை பார்க்க போக்கு முன்னாடி நமக்கு அந்த இந்தியன் 2 வந்து லைட்டாக அப்படி வந்துட்டு போச்சு. இருந்தாலும் சரி, ஒரு தடவை சறுக்கிட்டாரு, எப்பவுமா சறுக்குவார், ஸோ நம்பி போகலாம். கார்த்திக் சுப்புராஜ் ஒரு அவரோட கதையெல்லாம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஸோ அந்த வித்தியாசத்தை இயக்குனர் சங்கர் எவ்வளோ பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு, அந்த நம்பிக்கையில் தான் இந்த படத்தை ஓகே பார்க்கலாம் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு ரெண்டாம் கட்ட மனசோட தான் போனோம். இந்தியன் 2வோட எஃபெக்ட் அப்படி, அந்த எஃபெக்ட்டு திரும்ப நோக்கி கிடைக்கக்கூடாதுல்ல, அதனால கொஞ்சம் அரை மனசோடன்னு சொல்லலாம், அரை மனசோட இந்த படத்தை பார்க்க போனோம். செஞ்சு விட்டாப்ல இயக்குனர் சங்கர். ஒரு தெலுங்கு படத்தை எப்படி தெலுங்கு படமாக எடுக்கணுமோ அப்படி எடுத்திருக்காரு. ஆனால் அதில் ஏதாவது இருக்கான்னு கேட்டால் தான் நமக்கே கொஞ்சம் மண்டையெல்லாம் சுத்துது. சரி, எதுக்கு போட்டு குழப்பிக்கிட்டு எடுத்துக்கிட்டு ஓப்பனாகவே சொல்லுவோம் படம் எப்படி இருக்குது என்ன ஏதுன்னு. படத்தோட கதை ஒரு IAS அதிகாரிக்கும் ஒரு சிஎம்முக்கும் நடக்கிற ரிவெஞ்ச் கதைன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த IAS அதிகாரியோட அப்பா அதே சிஎம்மால ஒரு சின்ன ஒரு ஏமாற்றம் அடைஞ்சிருப்பார். ஸோ ஒரு ரிவெஞ்ச் கதைன்னு கூட நம்ம இதை சொல்லலாம். ஒரே லைனுன்னா இந்த ஒரு IAS அதிகாரிக்கும் ஒரு சிஎம்முக்கும் நடக்கிற கதை. IAS அதிகாரியா Ram Charan, சிஎம்மா SJ Surya. SJ Surya வழக்கம் போல் அவருக்கு கொடுத்த நடிப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தி அதில் பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியுமோ அதை கொடுத்துருக்காரு. ஆனால் தெலுங்கு வாடையில் கொடுத்துருக்காரு. நீங்கள் இப்போ உடனே கமெண்ட் பண்ணலாம், இல்லை கேட்கலாம், தெலுங்கு படத்தில் தெலுங்கு வாடை வராமல் என்ன தமிழ் வாடையாக வரும்னு. டைரக்டர் தமிழ் டைரக்டர் இல்லை, அதனால இயக்குனர் சங்கர் அப்படின்னாலே ஒரு பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே தெரியும். பிரம்மாண்டத்தின் உச்சம். கேம் சேஞ்சரில் பிரம்மாண்டத்தின் உச்சம் எங்கெங்க இருந்துச்சு? ஒரு 5 பாட்டு, அந்த 5 பாட்டையும் பிரம்மாண்டமாக எடுத்திருக்காரு.
ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் பொதுவாக சிம்பிளாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி சங்கர் எடுத்த அனைத்து தமிழ் படங்கள்லேயும் பார்த்தாச்சுன்னா ஹீரோ இன்ட்ரோடக்ஷன் சிம்பிளாக இருக்கும். ஒரு ஹீரோ வராரு, நீங்கள் சிவாஜி படத்தில் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸலேட்டரில் ரஜினி வருவார், அவ்வளோதான் இன்ட்ரோடக்ஷன். முதல்வன் படமாக இருக்கட்டும், ஜென்டில்மேனாக இருக்கட்டும், காதலனாக இருக்கட்டும், எல்லாம் ஹீரோவாக சும்மா போகிற பக்கத்தில் 10ஓடு 11ஆ காட்டியிருப்பார். ஆனால் இந்த படத்தில் ஹீரோவுக்கே பில்டப் தெலுங்கு வாடு. ஏன்னா அங்கே ஹீரோவுக்கு பில்டப் கொடுத்தாதான் பெருசாக இது ஆகும் போல இருக்கு, மதிப்பாங்க போல இருக்கு. ஹீரோ இன்ட்ரோடக்ஷனை தாண்டி இந்த படத்தில் என்ன பிரம்மாண்டம்னா பாடல்கள். மற்றபடி ஏதாவது பிரம்மாண்டமாக இருக்குன்னு கேட்டால் இந்தியன் 2வே பரவாயில்லை. ஏன்னா இந்தியன் 2ல எல்லாமே பிரம்மாண்டமாக இருக்கும். மற்றபடி கதையோ திரைக்கதையோ தான் நமக்கு ஒட்டாமலும் பிடிக்காமலும் போச்சே தவிர பிரம்மாண்டம் இந்தியன் 2ல பயங்கரமாக இருக்கும் எல்லா இடத்துலையும். அது பெரிய பெரிய செட்டாக இருக்கட்டும், ஆக்ஷன் காட்சிகளாக இருக்கட்டும், எல்லாம் பிரம்மாண்டம்னா கொஞ்சம் ஓரளவு ஓகே அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்கு. இதில் பாடல்கள் மட்டும்தான் பிரம்மாண்டம். மற்றபடி இதில் பிரம்மாண்டமாக என்ன செலவு பண்ணாங்கன்னு அவங்க தான் லிஸ்ட் போட்டு சொல்லணும். படத்தில் இசை ஏஆர் ரஹ்மான் பக்கத்தில் வர முடியுமா அப்படின்னு கேட்டால் ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் தான். அதுக்காக இந்த படத்தில் இசை நல்லா இல்லையான்னு கேட்டால் நல்லா இருக்கு, ஓகே அப்படி சொல்கிற மாதிரி இருக்கு. ஆக்ஷன் காட்சிகள் எல்லாம் எப்படி இருக்கு? இருக்கு. சங்கர் படம் மாதிரி இருக்கா அப்படின்னு கேட்டால் எங்கேயோ உதைக்குது. சரி, அதை தாண்டி சென்டிமெண்ட் சீரியஸ் காட்சிகள் இருக்கான்னு கேட்டால் இருக்கு, சீரியஸ் காட்சி இருக்கு. சீரியஸ் காட்சி அப்படியே ஒட்டுனாப்புல பாட்டு வந்துடுது, சாங்ஸ் வந்துடுது. இது சீரியஸ் காட்சியா இல்லை பாடலுக்கு உண்டான இன்ட்ரோடக்ஷனானு நமக்கு தெரியலை. ஏன்னா ஒரு விஷயம் சீரியஸாக போயிட்டு இருக்கோம், அந்த சீரியஸ் முடிகிற ஸ்டேஜில் பாடல்கள் ஆரம்பிச்சிருது. ஐயோ பரிதாபம். படத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் எப்படி இருந்து அதை சொல்கிற மாதிரியே இல்லை. ஓகே, அப்படியே அடித்து மொழி வச்சிருக்காங்க. ஹீரோ இன்ட்ரடக்ஷன், லவ், ஹீரோ என்ன வேலை பார்க்குறாரு. சரி, ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் நமக்கு ஓகே மாதிரி இருக்கு. செகண்ட் ஹாஃப் அது நமக்கு நல்லா இருக்கும். ஏன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் மோசம் நல்லா சொல்ல முடியாது, ஓகே மொழி கிழிவி வச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செகண்ட் ஹாஃபுக்கு போய் உட்காந்தா முதல்வன், எந்திரன், அப்புறம் சில பல சங்கர் படத்தோட மிக்சிங்கை செகண்ட் ஹாஃபில் பார்க்கலாம். உண்மையாகவே செகண்ட் ஹாஃபில் ஒரு ஃப்ளாஷ்பேக் சீன் வரும். அந்த ஃப்ளாஷ்பேக் சீனுக்கு அப்புறமாவது படம் நல்லா இருக்குமான்னு பார்த்தாச்சுன்னாங்கி சங்கரோட பழைய படங்கள் வந்துட்டு இருக்கும். ஹீரோ ஹீரோயினி இப்போ லொக்கேஷன் தான் வேறையாக இருக்குமே தவிர சங்கரோட பழைய படங்கள் வந்து வந்து ஞாபகப்படுத்திக்கிட்டே போகும். பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தின் உச்சம். சர்க்கிட் ஆப்பில் என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. ஏற்கனவே இந்தியன் டூல நமக்கு அவர் அடித்த ஆப்பு பெரிய ஆப்பு, அதையும் தாண்டி தான் இந்த படத்தை பார்க்கலாம். டிக்கெட் வேறு காஸ்ட்லி, ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட் ஷோ இல்லை, கொஞ்சம் காஸ்ட்லி இருந்தாலும் சரி ஓகே, ஆனைக்கு ஒருக்காதான் அடி சறுக்கும், ரெண்டாவதுமா சறுக்கும்னு சொல்லிட்டு தான் போனான். இது ரெண்டாவது சறுக்கிடுச்சு, மூணாவது அடுத்த ஒரு படம் இருக்குது, அது எப்படின்னு சொல்லிட்டு தெரில. இந்த ரெண்டு படத்தோட ரிசல்ட் பார்த்து அந்த படத்துக்கு போகணுமா வேண்டாமான்னு இருக்குது. ஏன்னா சங்கர் படம்னாலே நமக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கூஸ் பம்ப் இருக்கும், பாடல்கள் எல்லாம் அவ்வளோ அருமையாக இருக்கும், சென்டிமெண்ட் சீனு, ஆக்ஷன் சீனு, ஏதாவது ஒரு கருத்து இருக்கும். இந்தியன் 2வை விட்டுருங்க, இந்தியன் 2வில் என்ன கருத்துன்னு சொல்லிட்டு அவங்க தான் சொல்லணும். அதுக்கு முன்னாடி வந்த படத்துல எல்லாம் ஒரு கருத்து இருக்கும், ஒரு இதில் ஒரு கருத்தே இல்லை. சரி, அரசியல் கதை தான், அரசியல் கருத்து அது இருக்குன்னு பார்த்தா அதுவும் இல்லை. மொத்தத்தில் இந்த படம் தெலுங்கு படம் தான். இதோ தெலுங்குலேயே நீங்கள் விட்டுருக்கலாம். எவனுங்கள ஒரு என்ன சொல்கிறது, அதுக்கு அது நல்லா இருக்குது, ஓகே இதை தமிழில் டப் பண்ணலான்னு சொன்னால் கூட நீங்கள் தமிழில் டப் பண்ணி விட்டுருக்கலாம். இப்போ ஆகும்னா pan India, pan India, pan world அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த வரிசையில் இதுவும் பேன் வேர்ல்டு கணக்கில் எல்லா மொழிகள்லையும் ரிலீஸ் பண்ணாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த படம் தமிழில் ஒட்டுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அல்லு அர்ஜுன் அளவுக்கு ராம் சரணுக்கு இங்கே ஃபேன் பேஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இயக்குனர் சங்கருக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் இருக்குது. அந்த ஃபேன்ஸுக்கு கூட, இயக்குனர் சங்கருக்கு உண்டான ஃபேன்ஸு கூட இந்த படம் பிடிக்குமா பிடிக்காதான்னு மிகப்பெரிய கேள்விக்குறி. பிரம்மாண்டம், பிரம்மாண்டத்தின் உச்சம் சங்கர். பாட்டில் மட்டும் பிரம்மாண்டம் இருந்து என்ன பிரயோஜனம்? கதையிலையும் திரைக்கதையிலையும் அப்படியே கோட்டை விட்டுட்டே போனால் பாடல்களை மட்டும்தான் பார்க்கறதுக்கு திரையரங்குக்கு மக்கள் வராங்களா? அதுதான் ஒரு வாரம் ஒரு மாசத்துல டிவிலே போட்டிருப்பாங்க. டிவிலே நான் அந்த பிரம்மாண்டத்தை பார்த்துட்டு போகிறோம். படத்துல என்ன பிரம்மாண்டம் இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. உண்மையாவே ஒரு இயக்குனர் சங்கருக்குண்டான படம் அப்படின்னு நினச்சிட்டு இனி பார்க்க போகணுமான்னு அப்படி ஒரு மென்டாலிட்டி வந்துருது.
இந்தியன் 3 மக்களால் திரையரங்கில் போய், அதாவது என்ன சொல்கிறது, அந்த ஃபஸ்ட் நாள் ஃபஸ்ட்டு ஷோ சங்கர் படம் உள்ள பரபரப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தா இந்த ரெண்டு படங்களை நம்ம கம்பேர் பண்ணும்போது வரட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்னு போயிடுவாங்க போல இருக்கு. ஏன்னா இந்தியன் 2 அப்படி தான் இருந்துச்சு. இப்போ GAME CHANGER இதுக்கு இந்தியன் 2வே பரவாயில்லை போல இருக்கு அந்த மாதிரி சொல்கிற மாதிரி வருது. நீங்கள் இந்த ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ணி போட்டு பார்த்தீங்கன்னா இந்த GAME CHANGER இந்தியன் 2வே பரவாயில்லப்பா, இதுக்கு அது பெஸ்ட்டு. அதாவது கொஞ்சம் தமிழ் படம் நம்ம தமிழோட கொஞ்சம் ஒட்டி வந்தது, கொஞ்சம் ஓவர் லாஜிக் மிஸ்டேக் தானே தவிர மற்ற மாதிரி அங்கங்கே நமக்கு சங்கர் படம் மாதிரி தெரிஞ்சிச்சுன்னு சொல்லலாம். ஆனால் இதில் சங்கர் படம் மாதிரியும் தெரியல, பாடல்களை தவிர்த்து ஒரு நமக்கு ஒரு ஃபீல் குட் மூவி மாதிரியே தெரியல. இப்படியே போனால் சங்கர் நிலைமை என்னன்னு தெரியல. மொத்தத்தில் இந்த GAME CHANGER ஒரு தெலுங்கு படம், தமிழில் டப் பண்ணி விட்டுருக்காங்க, பேன் இண்டியா படமாக விட்டுருக்காங்க. எதுக்கு இந்த பேன் இண்டியா விளம்பரம் அப்படின்னு நமக்கு தெரியலை, சுத்தமாக தெரியலை. ஒரு இயக்குனர் சங்கருக்கு உண்டான படமா அப்படின்னு கேட்டிங்கன்னா சத்தியமாக இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் சத்தியமாக இல்லை. 5 பாடல்களை தவிர அந்த பாட்டு மட்டும் தான் நல்லா இருக்குது. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் ஒரு 3 சாங் முடிஞ்சிட்டு செகண்ட் ஹாஃபில் ஒரு 2 சாங்ஸ். இந்த சாங்ஸை தவிர பெருசாக இந்த படத்தில் எதுவுமே ஒட்டலை. SJ Surya நல்லா நடிச்சிருக்காரு. ஹீரோ பில்டப்பு, ஒரு சென்டிமெண்ட் சீன் முடிஞ்ச உடனே சாங்ஸ் வர்றது, ஒரு சீரியஸான சீன் போயிட்டு இருக்கும்போது அப்படியே கட் பண்ணி சாங்கை போடுற மாதிரி இருக்கு. ஏதோ அடிச்சு மொழி வச்சிருக்காங்க. இதுக்கு அது பரவாயில்ல, இதுக்கு அது பரவாயில்ல, ஓ அதுக்கு இது எவ்வளவோ பரவாயில்ல அப்படி சொல்ற மாதிரி தான் இருக்கு கேம் சேஞ்சரோட நிலைமை. சங்கரோட நிலைமை என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. பாப்போம் அடுத்தடுத்த படங்கள்ல சங்கர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. GAME CHANGER படம் பார்க்க போறவங்க நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணி கொடுங்க. ஏன்னா படம் அந்த லட்சணத்தில் இருக்கு. நம்ம எதை சொல்ல வந்தோமோ அதை சொல்லித்தானே ஆகணும். ஏன்னா சங்கர் படம் அப்படின்னு நம்ம நினச்சி பாக்கெட்டை காலி பண்ணதான் மிச்சம். அந்த காலி பண்ண காசுக்கு மனசு நிறைஞ்சான்னு கேட்டால் தலைவலி தான் வந்துச்சு. வேற என்னத்தை சொல்ல.